நாய் வளர்த்துனவங்க நிறையா பேர் வந்து அந்த நாய் செத்ததுக்கப்புறம் நாங்கள் நாய் வளர்த்துறதில்ல, அதனுடைய கஷ்டம் எங்களால் தாங்க முடியலன்னு சொல்லியிருக்கிறீங்க. நிறையா பேர் அப்படியே தான் சொல்லிருக்கிறீங்க. நாய் வளர்த்துனவங்க, பூனை வளர்த்துனவங்க எல்லாருமே அதுக்கப்புறம் நாங்கள் வளர்த்தலை அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்காக நான் இதை சொல்கிறேன், இதை நீங்கள் கேளுங்க. நாய் வளர்த்தி விட்டவங்க மட்டும் கேளுங்க. இங்கிலாந்து கோர்ட்டில் வச்சு இங்கிலாந்து நீதிபதி மகாத்மா காந்திகிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. உங்களுக்கு வயசாகிடுச்சு, உங்கள் உடம்புல சத்தம் இல்லை, நீங்கள் ஏன் இவ்வளவு போராடுறீங்க, இவ்வளவு பிடிவாதம் ஏன் பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து நீதிபதி கேட்குறாரு. அப்போ மகாத்மா காந்தி ஒரு பதில் சொல்கிறாரு. என் நாட்டு மக்கள் யாருமே சட்டம் படிக்கலை, அவங்களுக்கு சட்ட விதிமுறை எதுவுமே தெரியாது. நீங்கள் ஒரு ஏதாவது ஒன்று பண்ண போய் அவங்க கத்தி கப்பட்டான்னு சொல்லிட்டு ஆயுதங்களை கையில் எடுக்கிறாங்க. இது சட்டப்படி குற்றம்னு சொல்லிட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க, ஜெயிலில் போடுறீங்க, அவங்களுக்கு பெரிய தண்டனையாக கொடுக்குறீங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஒருவேளை நான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்காமையே செத்து போயிட்டேன் அப்படின்னா என் நாட்டு மக்களுக்கு சுதந்திரம் வாங்கவே தெரியாது. அவங்க அப்படியே வாழ்ந்துட்டு அவங்க அழிஞ்சே போயிடுவாங்க. அதனால் நான் செத்து போகிறதுக்குள்ளே என் நாட்டு மக்களுக்கு நான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தே ஆகணும். அந்த கட்டாயத்தில் நான் தான் இருக்கிறேன். அதனால தான் இவ்வளோ போராடுறேன் அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தி சொன்னார். இது உங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். உங்களால் வளர்த்த முடியும் அப்படின்னா நீங்கள் ஏன் ஒரு நாய் செத்து போனதாக நினச்சிக்கிட்டு இன்னொரு நாய் எடுத்து வளர்த்த வளர்த்த மாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? இந்த நாய்களுக்காகவே ஒரு சின்ன, இது வந்து சின்ன வேலை தான். நாம் சாப்பிடும்போது ஒரு சாப்பாடு வைக்கிறோம், அப்படி தானே? உங்களால் முடியுங்கும் போது தயவு செஞ்சு அதை நீங்கள் செய்யுங்க. மகாத்மா காந்தி மாதிரி தயவு செஞ்சு உங்களை நினச்சிக்காங்க. நாய் வளர்த்துறவங்க அத்தனை பேருமே மகாத்மா காந்தி தான். இது மகாத்மா காந்தி பிடிச்சவங்க எல்லாமே எதிர்த்தாலும் சரி, நாய் வளர்த்துறவங்க அத்தனை பேரும் அவர் சொன்னது நாய்ங்களுக்காக தான். இந்த மாதிரி அவங்களால தான் அதை செய்ய முடியும் அப்படின்னா அவங்க அதை செஞ்சால் தான் என்ன தப்புங்க? நிச்சயமாக அதை செய்யலாம். தயவு செஞ்சு நாய் வளர்த்தி விட்டவங்க, நாய்க்கு வந்து பன்னெண்டு வருஷம், என்கிட்ட இருந்த ஒரு நாய் வந்து பதினஞ்சு வருஷம் இருந்துச்சுங்க. அது வந்து ரொம்ப அபூர்வமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே அதால் கொஞ்சம் சாப்பிட முடியாமல் கருவாடு கொடுத்து கொடுத்து ரொம்ப பதினஞ்சாவது வருஷம் ஒரு தீபாவளி அன்றைக்கி தான் அது செத்து போச்சு. அந்த அளவுக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே, பத்து வருஷத்துக்கு வேறு நாய் வளர்த்துறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்குள்ளே நோய் வந்துடுது, யாராவது அடிச்சு போட்டுறாங்க, எதேதோ பிரச்சனையில் செத்து போயிடுது. நம்மள மாதிரியே அதுங்களுக்கும் அறுபது எழுபது வருஷம் கொடுத்துருந்தா அடுத்தடுத்து பிறகிற நாய்ங்களை யாருங்க வளர்த்துறது? அதனால தான் கடவுள் கம்மியாக ஆயுசு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி நாம் நினச்சிக்கலாம். நாய் வளர்த்தி விட்டவங்க உங்களால் முடியும், உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குது. நீங்கள் உங்களை தயவு செஞ்சு மாற்றிக்கிட்டு நாயோ பூனையோ மறுபடியும் வளர்த்த ஆரம்பிச்சிருங்க. விட்டுறாதீங்க. யாரோ ஒருத்தர் வளர்த்துறதுக்காக தான் கடவுள் வந்து அதுங்க ஆயுசை குறைச்சி குறைச்சி திருப்பி திருப்பி படைக்கிறாரு. மாடு வளர்த்துறதும் அப்படி தாங்க. மாடு வளர்த்துறது, நாய் வளர்த்துறது எல்லாமே கொஞ்சம் அவங்க அவங்க வந்து நமக்கு முன்னாடியே கிளம்பிடுறாங்க. யானை வேணால் வளர்த்தலாங்க, அதுக்கு வேணால் நம்மளை விட வய வயசு வந்து அதிகம். ஆனால் அது கூட நம்மள அளவுக்கு வாழ்தான்னு எனக்கு இப்போ தெரியல. எதேதோ பிரச்சனைகள். அதனால் இந்த உலகத்தை விட்டு கொஞ்ச நாள் தான் போக போகிறோம். அது ஒரு சின்ன ஒரு வருத்தத்தை கொடுக்குது. சின்ன வருத்தம் இல்லை, தாங்க முடியாத துயரங்கிறது எனக்கு நிறையா தெரியும்.
அதனால் அந்த துயரத்தை தாண்டி இன்னொன்று எடுத்துகிட்டு வந்து தயவு செஞ்சு வளர்த்துங்க. உங்களால் முடியும். தயவு செஞ்சு இதுக்கு மேலே நான் எடுத்துகிட்டு வந்து வளர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு வளர்த்துங்க. அந்த சி வருத்தத்துக்கு பயந்துக்கிட்டு பயந்துக்கிட்டு நீங்கள் வந்து நாய் வளர்த்தாம விடாதீங்க. இந்த இருக்கிற நாய்ங்க படுற கஷ்டத்தை பார்த்துட்டு தெருவில் இருக்கிற நாய்ங்க ரெண்டு குட்டிங்களை எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து தயவு செஞ்சு நாய் வளர்த்தி விட்டவங்க, செத்து போச்சுன்னு வருத்தப்பட்டு விட்டவங்க தயவு செஞ்சு எடுத்துக்கிட்டு வந்து வளர்த்துங்க.